விரதத்தின் முக்கியத்துவம் பற்றி தெரியுமா? நம் முன்னோர்கள் விரதம் இருக்கும் நாட்கள் மற்றும் திதிகள் பற்றி கூறியுள்ளனர். நம் உடலுக்கும் மனதுக்கும் தேவையான ஓய்வு வேண்டும் என்று தான் இயற்கை நமக்கு இரவு நேரத்தை வழங்குகிறது. ஆனால் உடலில் உள்ள உறுப்புகள் அனைத்தையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க ஓய்வு மிகவும் அவசியம். அதற்கு தான் விரதம் முறையை கடைபிடிக்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு நாள் ஓய்வு எடுத்துக்க அவசியம் என்று தான் உலகம் முழுவதும் குறைந்தது வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. ஆனால் நாம் இன்றிரவில் கூட ஏதாவது சாப்பிடக் கொண்டிருக்கிறோம். இதனால் உடல் எடை அதிகரிக்கிறது. ஃபேக்டரியில் மெஷினுக்கு கூட ஓய்வு உண்டு. நம் உடல் உறுப்புகளுக்கு வாரம் ஒரு நாள் அல்லது 2 வாரத்திற்கு ஒரு நாள் கட்டாயம் ஓய்வு கொடுக்க வேண்டும். வாரத்தில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அன்று காலை குடலை சுத்தம் செய்துவிட்டு பிறகு தண்ணீர் மட்டும் குடிக்க வேண்டும். 3 லிட்டர் தண்ணீர் எடுத்து அதில் ஒரு லெமனை பிழிந்துவிட்டு அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும். அல்லது சீரகத்தை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும். பசி வந்தால் இளநீர் குடிக்கலாம், அல்லது சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கலாம், அல்லது அன்னாசி பழ ஜூஸ் குடிக்கலாம். தேவைப்பட்டால் வெள்ளரிக்காய் சாப்பிடலாம். இரவு வாழைப்பழம், கொய்யா பழம் சாப்பிடலாம். ஏகாதசி சஷ்டி அன்று விரதம் இருந்தால் புண்ணியம் சேரும். குடலை எப்படி சுத்தம் செய்வது என்று பார்ப்போம். காலையில் வெறும் வயிற்றில்தான் இதை செய்ய வேண்டும். ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், ஒரு கால் லெமன் ஜூஸ், ஒரு கால் ஸ்பூன் இந்துப்பை சேர்த்து கலந்து குடிக்கலாம். அல்லது 4 பெரிய நெல்லிக்காயை விதையுடன் தட்டி அதனுடன் 10 மிளகு சேர்த்து அரைத்து வடிகட்டி குடிக்கலாம். இந்த மாதிரி செய்தால் வயிற்றில் உள்ள அசுத்தங்கள் நீங்கும். உடலுக்கு தேவையான ஓய்வு கிடைக்கும். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.